Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம்.
மௌலிக்கும் கால் பண்றான். உடனே என்னாச்சு, எதுக்கு நீ கால் பண்ற அப்படின்னு கேட்டா, நான் மிஸ்ஸியை பத்தி தான் உங்ககிட்ட பேச வந்தேன். மிஸ்ஸி வந்து இந்த மாதிரி எங்க இருக்கா அப்படின்னு கேட்க, அவ ஸ்கூலுக்கு தான் போயிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல அவ ஸ்கூலுக்கெல்லாம் போகல, அவளை வந்து நான் ரோட்ல பார்த்தேன், அவ இப்ப எங்கேயோ மிஸ் ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்ட உடனே அவளுக்கும் பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அப்படியே எங்க மிஸ்ஸியை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல நம்மளோட இஷானை தான் பார்க்க வந்திருக்கா போல. இஷானப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு அவகிட்ட பேசிட்டு இருக்கா. நீங்க வந்து ஏன் என் வீட்டுக்கு வரவே மாட்டீங்க, அம்மா ரொம்ப மோசமா இருக்காங்க, என்னை ரொம்பவே திட்டுறாங்க, எப்ப பார்த்தாலும் அந்த பரிக்கே சப்போர்ட் பண்றாங்க, நான் உங்ககிட்ட கால் பண்ணலான்னு வந்தா கூட திட்டுறாங்க, எதுக்கு தான் அப்படி பண்றாங்கன்னே தெரியல, எனக்கு அவங்கள சுத்தமா பிடிக்கல, உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க வந்து என்னோட வீட்டுக்கே வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூப்பிடுறா. உடனே வந்து அவன் சொல்றான், நான் வரமா, ஆனா உன்னோட அம்மாவை வந்து பிடிக்கலன்னு நீ சொல்லக்கூடாது, அவங்க வந்து உன் மேல ரொம்பவே பாசமா இருக்காங்க, உயிரே வச்சிருக்காங்க, அதனால நீ அவங்கள மதிக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கான். அவளும் வந்து அவன் கூட தான் வந்து பொறுமையா உட்காந்து பேசிட்டு இருக்கா. நீங்க வந்து என் கூடயே எப்போதும் போல இருங்களேன், உங்களை ஏன் அம்மா வந்து அப்பாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்ல இவனுக்கு வருத்தமா தான் இருக்கு. இல்லம்மா, எனக்கும் உங்க அம்மாவுக்கும் ஒரு சின்னதா வந்து ஒரு ஃபைட்டு, அதனாலதான் அது எல்லாத்தையும் நானே வந்து சரி பண்ணிடுவேன், அப்புறம் என்ன நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம் சரியாங்கிற மாதிரிலாம் அவளை சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்கான். இங்கே வந்து மௌலிக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு. அவளை போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பும் போது டக்குன்னு பார்த்தா அங்க வந்து எதுக்காப்புல இஷான் வந்து மிஸ்ஸியை கூட்டிட்டு வந்து நிக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்கிற மாதிரியே அவ பாத்துட்டு இருக்கா. அப்பதான் இஷான் சொல்றான், மிஸ்ஸி மேல நீங்களா கோவப்பட வேணாம், அவ வந்து எங்கேயும் போல, என்ன பாக்கிறதுக்கு தான் வந்திருந்தா, நாங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்ச நேரம் ரெஸ்டாரண்ட்ல பேசிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவ சொல்லிட்டு இருக்கான். மிஸ்ஸி வந்து ரொம்பவே பயந்துட்டு இருக்கா. அப்பா நீங்க எங்கேயே இருங்க, அவங்க என்ன திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, இல்லம்மா அதெல்லாம் உன்னை யாரும் திட்ட மாட்டாங்க, நான் எல்லாத்துட்டையும் சொல்லிடுறேன் சரியா, நீ தைரியமா இரு, மறுபடியும் நான் உன்னை மீட் பண்ண வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுறான். அப்ப வந்து இங்க மிஸ்ஸி மேல வந்து இவளுக்கு ரொம்பவே கோவம் வருது. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவ, வர வர நீ ரொம்ப மோசமா போயிட்டு இருக்க மிஸ்ஸி, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற, ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு கட்டடிச்சிட்டு ரோட்ல சுத்தி இருக்க, யாருக்குமே தெரியாம இஷான்ட்ட போய் பேசியிருக்க, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், இஷான்ட்ட நீ இனிமே பேசக்கூடாது, அவரை பார்க்க கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, என் பேச்ச நீ வந்து கேட்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி திட்டும் போது உடனே அவளுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏம்மா இப்படி பண்றீங்க, எப்ப பார்த்தாலும் எதுக்கு நீங்க அப்பாவை பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவர் இல்லாம என்னால இருக்க முடியாது, நீங்க தான் ரொம்பவே வர வர மோசமா இருக்கீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே மாட்டுது, நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, இஷான் அப்பா இன்னைக்கு வந்தே ஆகணும், இனிமே அவங்க இங்கதான் இருக்கணும் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டே போயிடுறா.
இங்க மௌலிக்கு ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கு. அப்படியே வந்து அழுதுட்டு அப்படியே கீழேயே விழுந்துடுறா. அந்த நேரம் பார்த்து குணால் வந்து கால் பண்றான். அப்ப அவங்க அம்மா தான் அட்டன் பண்றாங்க. உடனே மௌலி இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறத பார்த்துட்டு அந்த போனை அப்படியே வச்சுட்டு, மௌலி என்னம்மா ஆச்சு, நீ வந்து கவலைப்படாதம்மா, அவ ஏதோ கோவத்துல பேசுறா, அவ சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்ல, இல்லம்மா நான் வந்து எல்லாத்துலயும் தோத்துட்டேன், ஒரு மனைவியாவும் என்னால நல்ல விதமா இருக்க முடியல, ஒரு தாயாவும் எனக்கு வந்து நல்ல விதமா இருக்க முடியல, அவ என்ன சொல்லிட்டு போறான்னு பாத்தீங்களா, நான் நல்ல அம்மா இல்லையா, நான் அவளை வந்து நல்ல விதமா வளர்க்கலன்னு தானமா சொல்லிட்டு போறேன், எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் ஒரு லூசர்மா, நான் வேஸ்ட்டுமா, என்னால யாருக்குமே எந்த விதமான சந்தோஷமும் இல்லை, என்னால எதுக்குதான் இந்த கடவுள் படைச்சாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுடைஞ்சு அழுதுட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே குணாலும் வந்து கேட்டுட்டு தான் இருக்கான். அவனுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். மௌலியை இந்த நிலைமைக்கு வந்து தள்ளுனது நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு
இதெல்லாம் வந்து கேட்ட உடனே அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ரொம்பவே ஃபீல் பண்ணி தன்னோட ஃப்ரெண்டுக்காரர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கான். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. மௌலி வந்து எனக்கு நல்ல மனைவியா இருந்தா, ஆனா அவளுக்கு நான் தான் நல்ல ஹஸ்பண்டா இல்லை. அதே மாதிரி அவ வந்து மிஸ்ஸிக்கு நல்ல அம்மாவா இருந்தா, ஆனா நான் தான் நல்ல அப்பாவா வந்து அவ கூடயே வந்து டிராவல் பண்ண என்னால முடியல. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். மௌலி இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு காரணமும் நான் தான். மிஸ்ஸி வந்து அப்பா இல்லைன்னு ஏங்குறதுக்கு காரணமும் நான் தான். இதெல்லாம் எப்படிதான் நான் சரி பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குணால் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுட்டு இருக்கான். அப்ப அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு தான் ஆறுதல் சொல்லி அவனை ஹக் பண்ணிட்டு அவனை சமாதானப்படுத்திட்டு இருக்கா. அப்பதான் பரி வந்து நிறைய ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரா. இன்னைக்கு நைட்டு வந்து கிறிஸ்மஸ் போல. ஸோ அதனால அதோட அவன் வந்து இவகிட்ட ரொம்ப நல்ல விதமா பேசுறான். அவனோட கஷ்டம் எல்லாத்தையுமே அவகிட்ட காட்டிக்காம அவகிட்ட நல்ல விதமா பேசுறான். இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாப்பா அதனால தான் உங்களுக்கு எல்லாருக்குமே நானே ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து இன்னைக்கு பார்ட்டி ஏதாவது நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் எக்ஸைட்டிங்கா சொல்லும் போது ஓகேமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குணாலும் சொல்றான். அப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு அவனோட காதுல ஏதோ ஒரு விஷயத்த சொல்றா. அதை கேட்டோன்னே இவனுக்கும் வந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. அப்படி என்ன சொன்னான்னு தெரியல. அப்படியே இங்க வந்து மிஸ்ஸியை தான் காட்டுறாங்க. அவ சோகமா உட்கார்ந்துருக்கா. அப்ப மௌலி வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு வந்து செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு, உனக்கு பிடிச்ச ஆலு பராட்டா தான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன், இதை சாப்பிடுமா, உனக்கு ரொம்பவே பிடிக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சமாதானப்படுத்த பாக்குறா. I'm really sorry, நான் வந்து உன்னை வந்து அவளை திட்டிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருமா, உன்னோட அம்மா தானே, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோதோ வந்து தன்னோட பொண்ணுகிட்ட வந்து சமாதானம் பண்ணி பேசிட்டு இருக்கா. ஆனா மிஸ்ஸி வந்து அதை எதையுமே கண்டுக்கவே இல்லை. இந்த பாருங்க, எனக்கு சாப்பாடே வேணாம், என்னோட இஷான் அப்பா வந்து இப்பவே எனக்கு வேணும், அவர் வந்தா தான் நான் சாப்பிடுவேன், இங்கேருந்து போங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறா, ரொம்பவே ரூடா. இதெல்லாம் கேட்கும் போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
அப்ப காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க வந்து நிறைய குட்டி பசங்க எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நைட்டு வந்து கிறிஸ்மஸ்ல, அதனால நாங்க பார்ட்டி வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம், மிஸ்ஸியையும் வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது மிஸ்ஸிக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. உடனே வந்து மௌலி வந்து கேக்குறா, என்ன மிஸ்ஸி நீ இன்னைக்கு இந்த பார்ட்டிக்கு போகணுமா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது அவளும் ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறா.
அதோட மிஸ்ஸி ரொம்பவே எக்ஸைட்டிங்கா வந்து இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடுறது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்து பாட்டிகிட்ட வந்து கேட்கிறா. பாட்டி எந்த ட்ரெஸ் நான் போட அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இந்த பிங்க் கலர் கவுன் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு, இதை போட்டுக்க அப்படின்னு சொல்லும் போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்து கிளம்புறா. இதெல்லாம் பார்க்கும்போது மௌலிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் மிஸ்ஸி எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம அவ ரொம்ப சோகமா இருக்காளேன்னு. ஆனா இப்ப இந்த பார்ட்டி வந்ததுனால அவளோட மைண்ட் வந்து கொஞ்சமாவது சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. இங்க அப்படியே பார்ட்டி நடக்கிற இடத்துல காட்டுறாங்க. குணால் தான் வந்து இந்த பார்ட்டியை வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிருப்பான் போல மிஸ்டிக்காக. அவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் மிஸ்டி எப்போ வருவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு வந்து கேக்குறா, இந்த அந்த கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி நீ தான் ரெடி ஆக போற, சீக்கிரம் போய் கிளம்பு அப்படின்னு சொல்ல, நான் ரெடி ஆறதெல்லாம் இருக்கட்டும், மிஸ்டி வந்து இன்னைக்கு கண்டிப்பா வருவாள், அவளுக்காக தான் நான் வந்து இந்த பார்ட்டியை அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது கண்டிப்பா வருவா, நீ வேணா பாரு, நீ சீக்கிரமா போயிட்டு சாண்டா கிளாஸ் மாதிரி ரெடி ஆயிட்டு வா அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்றா. நீ வந்து யோசிச்சு யோசிச்சுட்டு நின்னுட்டே இருக்கான். அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு மிஸ்டியும் வந்துடுறான். ஆனா இவனை வந்து அவ கவனிக்கல. அதுக்கு அப்புறம் குணாலும் வந்து ரெடி ஆறதுக்கு போயிடுறான். அங்க பார்த்தா எல்லாருமே ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மிஸ்டிக்கு ரொம்பவே ஹாப்பியா தான் இருக்கு. அவங்க கூட சேர்ந்து இவளும் ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கா. அப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு வந்து மிஸ்டிட்ட வந்து ஃப்ரெண்டா பேசுறதுக்கு ட்ரை பண்றா. I really சாரிமா, அன்னைக்கு வந்து உன்னை வந்து நான் கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேன்னு, நான் ரொம்ப பயந்துட்டேன், அன்னைக்கு பரிக்கு வந்து ஏதாச்சும் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்துல தான் உன்கிட்ட ரொம்பவே ரூடா பேசிட்டேன், இனிமே நீ அதை எல்லாத்தையும் மறந்துடு, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் எல்லாம் கொடுக்குறா சிரிச்சுக்கிட்டு. ஆனா அவ வந்து இன்னமும் அவன் மேல கோவமா தான் இருக்கா போல, ஒண்ணுமே சொல்லாம அந்த இடத்த விட்டே போயிடுறா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாண்டா கிளாஸ் மாதிரி நம்மளோட குணாலே வந்து அழகா ரெடி ஆயிட்டு வந்துடுறான். அவங்கள பார்த்த உடனே வந்து அங்க இருக்கிற குட்டி பசங்க எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பியா இருக்கு. ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. நான் தான் கிறிஸ்மஸ் தாத்தா, உங்க எல்லாருக்கும் சூப்பரான கிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து நிக்கிறான். அப்ப வந்து மிஸ்டி பரி ரெண்டு பேருமே வந்து அப்படியே கையை தூக்கிட்டு வராளுங்க, என்னை தூக்குங்கிற மாதிரியே நிக்கிறாளுங்க. இதை பார்க்கும்போது குணாலுக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி இருக்கு, கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து அவனோட பசங்க தானே, சோ யாரை ஃபர்ஸ்ட் தூக்குறதுங்கிற மாதிரியே வந்து பார்த்துட்டு இருக்கான். அதே சமயம் இங்க வந்து மௌலியை தான் காட்டுறாங்க. அவ ஹாஸ்பிட்டல் போயிட்டு கரெக்டா வந்து வெளியில வரா. அப்ப இஷான் வந்து பூலாம் வச்சுட்டு அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு நிக்கிறான். மௌலி மௌலி அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்திட்டு இருக்கான். ஆனா அவனை கண்டுக்காத மாதிரியே அவ கார்ல ஏற போறா. அப்ப அங்க ஒரு பையன் வந்து ஒரு போர்டை வந்து கொடுக்குறான். அந்த அண்ணா தான் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து I love you Mouli, please marry me அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. இதை பார்த்துட்டு அவ எதுவுமே சொல்லாம நீ போப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த பையனையும் அனுப்பி வச்சுட்டு அவ வேகமா கார்ல இருந்து கிளம்ப பாக்குறா. உடனே இஷான் வந்து மௌலி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு வேகமா ஓடி வரான். அப்போ ஒரு காரு மேல இடிச்சு அப்படியே அவன் வந்து அந்த இடத்துலயே விழுந்துடுறான். அந்த இடத்துல அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி காட்டுறாங்க. மௌலியும் வந்து இஷான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்துறா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இஷானுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.